Radhe கிருஷ்ணாப்பா. Radhe Krishna, Radhe Krishna.
சித்தி விநாயக மூர்த்திக்கு, சாது மண்டலஜிக்கு, சத்குரு சாய்நாத் மகராஜுக்கு, ஆஞ்சநேய சுவாமிக்கு, கோபிகா ஜீவஸ்மரண
ஜெய். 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 கோவிந்தா கோவிந்தா.
புண்டலிக வரதா ஜானகி சந்தஸ்மரண
ஹரி விட்டலே. ஜெய ஜெய ராமா.
ஜெய ஜெய பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
இலவச மோதா சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுவாமியே
ஜெய். சரணமையப்பா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ராம ராம ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே கொள்ளும் ஒரு நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே, கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. விண்ணுலக ஆசைகளும் கனபொழுது நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே. மயில் அருமையன கீர்த்தனம் பாடீரே.
பறவை விலகிடம்
புல் பூண்டு ஒன்றினையே பரகதி நல்கிடும்
கீர்த்தனம் பாடியே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே
ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராமா ராம Rama Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare.
Nanda Nandana Navaneetha Chora Brindavana Vihari Chora Brindavana Vihari Brindavana Vihari Brindavana Vihari Shyama Sundara Madana Mohana Brindavana Vihari
Rama Sundara Madana Mohana Vrindavana Vihari
Padmanabha Panduranga Brindavana Vihari
Padmanabha Panduranga Vrindavana Vihari
Brindavana Vihari Brindavana Vihari Shyama Sundara Madana Mohana Brindavana Vihari Brindavana Vihari Brindavana Vihari Padmanabha Panduranga Brindavana Vihari Brindavana Vihari Brindavana Vihari Nanda Nandana Navaneetha Chora Brindavana Vihari Brindavana Vihari Brindavana Vihari Govinda நாம சங்கீர்த்தனம்.
Hari Ranganatha Ranganatha Hari Ranganatha. அம்பனை மேல் பள்ளி கொண்ட ரங்கநாதா, பஜனை நாங்கள் பாடி வாரோம் ரங்கநாதா.
ரங்கநாதா ஹரி ரங்கநாதா.
மச்ச அவதாரனையா ரங்கநாதா, மாயவனே பாடி வாரோம் ரங்கநாதா. எங்கும் நிறைந்தவனே ரங்கநாதா, லோகத்தை அளந்தவனே ரங்கநாதா, பூதகியை கொன்றவனே ரங்கநாதா, Ranganatha Hari Ranganatha Ranganatha Hari Ranganatha Ranganatha Hari Ranganatha.
Krishna Kannaiya Gopala Krishna Kannaiya Govinda Krishna Kannaiya Gopala Krishna Kannaiya Govinda Govinda Krishna Kannaiya Gopala Gopala Krishna Kannaiya Govinda Govinda Krishna Kannaiya Gopala Gopala Krishna Kannaiya Radha Kantha Radha Vallabha Vallabha Radha Kantha Radha Vallabha Vallabha Polo polo Radha Ramana Hari Govinda polo Radha Ramana Hari Govinda. Megha Shyama Megha Shyamala Shyamala Megha Shyama Megha Shyamala Shyamala Muralidhara Hari Govinda Muralidhara Hari Govinda. Krishna Kannaiya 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 Krishna Kannaiya. Govinda நாம சங்கீர்த்தனம்.
ஜெய சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா ஐயா சுந்தரா ஐயா சுந்தரா. வெண்ணீட்டு திருமேனி திரிசடை மதியோடு கண்ணெதிரே வருவாயப்பா கபாலிநாதனே. சிவ சிவ சங்கரா ஐயா சுந்தரா ஜெய ஜெய சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா ஐயா சுந்தரா ஜெய ஜெய சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா ஐயா சுந்தரா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. வேலவா வேலவா வேல் முருகா வா வா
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 வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா
வேல் முருகா வா வா வேல் முருகா வா.
சண்முகா முருகா முருகா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
சரவணா சண்முகா முருகா முருகா.
சரவணா சண்முகா முருகா முருகா.
சரவணா சண்முகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு,
முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, வாழூர் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
மதன்வயானாம் ஆதஸ்யன குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினான். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளற் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரடியே போற்றும் முருகேலாய்
நின்றான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் குன்றனோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைய பாவங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேகிழார் சென்றிறங்கி அங்க
பறை கொண்ட வார்த்தையணி
புதுவை.
श्रीभगवतः महापुरुषस्य विज्ञानाय अज्ञाय वर्तमानस्य अद्य ब्रह्मणः शिवदे प्रार्थे श्रीधराकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टांशतमे कलियुगे।
வந்தே ரம்யஜா மாதர முனி.
வாழி திருவாய்மொழி பிள்ளை மாதவ வாழி வாழி புகழ் வாழி வாழியே. ராம பாதம்
சரணமருந்து ஜெயிக்கும் மருந்து
துளசிதாசன் தேவி நாடி கண்ட மருந்து.
ரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்ற நின்றது பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான்.
ஓங்கு பரந்தன்னல்லோடே கயலுற
பூங்குழவை போதின் பொறிவந்து கண் படுப்ப தேங்காதே புத்திருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து
ஆயிரம் பல்லாண்டாதிந்தோள் மணிவண்ணா.
மணிவண்ணா முன் சேவடி செவ்விய திருக்காப்பு படைவார் பக்கமுழங்கா.
பன்னிரெண்டாம் தேதி அமாவாசையை முன்னிட்டு பதினோராம் தேதி மற்றும் பன்னிரெண்டாம் தேதி சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. பக்த ஆஞ்சநேயருடைய ஜென்மா நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பிறந்த நாளானது தனுர்மாச அமாவாசை என்று சிறப்பாக நடைபெற இருப்பதால் இந்த அனுமன் ஜெயந்தி விழாவிலே பக்தகோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அனுமாருடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்று பயனடையுமாறு ஆலயத்தின் சார்பாக பக்தகோடிகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய பாசுரம்: நோற்று சுவர்க்கம் புகழ்கின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற புரைதரும் புண்ணியனால் பண்டொருநாள் தூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரனும் தோற்றமுனக்கே பெருந்துயிர் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்காமலே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் அப்படின்னா போன ஜென்மத்தில் பெற்ற பிறவி பலனை இந்த ஜென்மத்தில் எனக்கு அளிப்பாயாக, இந்த ஜென்மத்திலே எனக்கு மோட்சத்தை தருவாயாக. நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற தரைதரும் புண்ணியனால், போன ஜென்மத்திலே பண்ண பாவங்களை எல்லாம் இந்த ஜென்மத்திலே போக்குவதற்காக நான் இந்த பூலோகத்திலே மனித பிறவியாக பிறந்திருக்கின்றேன். சுகம் இப்பிறவியிலே சொர்க்கத்திலே இருப்பது போன்ற சுகம் பெற்று என்னை ஆசீர்வதிப்பாயாக, எனக்கு அனுகிரகம் செய்வாயாக. வாயில் கதவிலே நின்று கொண்டிருந்து நாராயணன் நாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம். தாயே, பெருமாளை எழுப்பி வருவாயாக. பெருமாளுடைய மார்பிலே துளசி வாசனையை பெற்று துளசி அணிந்து நாராயணன் நம்மை போற்றி பாடினால் நமக்கு இந்த விரதத்தை மேற்கொண்ட பலனை கிடைக்க அனுகிரகம் புரிவாயாக. ராம அவதாரத்திலே கும்பகர்ணனை வீழ்த்தி கும்பகர்ணனுக்கு மோட்சத்தை அளித்தால் போல எங்களுடைய தூக்கத்தை எல்லாம் களைந்து பெருமாளை எழுப்பி வாசலிலே கதவிலே மாட்டிக்கொண்டிருக்கின்ற மணிகளினுடைய ஓசையை எழுப்பி நாராயணனை எழுப்பி துயில் எழுப்பி வருவாயாக அப்படின்றதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். பாவங்களை எல்லாம் போக்கி இந்த ஜென்மத்திலே பிறந்த புண்ணியத்தை அடைய எங்களை ஆசீர்வதிக்க நாராயணனை எழுப்புவாயாக, எழுப்பி வந்து எங்களுக்கு அனுகிரகம் புரிவாயாக. அதுதான் இதனுடைய பாசுரத்தினுடைய அர்த்தம்.
Anjaneya Veera Hanumantha Sura, Anjaneya Veera Hanumantha Sura, Vayukumara Vanara Veera, Vayukumara Vanara Veera, Sriram Jaya Ram Jaya Jaya Ram Sitaram Jaya Radhesha, Sriram Jaya Ram Jaya Jaya Ram Sitaram Jaya Radhesha, Sriram Jaya Ram Jaya Jaya Ram Sitaram Jaya Radhesha, Sriram Jaya Ram Jaya Jaya Ram Sitaram Jaya Radhesha, Sitaram Jaya Radhesha, Sitaram Jaya Radhesha. Veera Dheera Sura Anjaneyar Maharaj Ki.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.